ஆங்கில புத்தாண்டு பண்டிகை பல்வேறு கோவில்களில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாகை வெளிப்பாளையத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி ஆலயத்தில் பணத்தால் சுவாமிகளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு ஆங்கில புத்தாண்டு வழிபாடு நடத்தப்பட்டது. கோவில் பிரகாரம் முழுவதும் புதிய ரூபாய் நோட்டுகளை தொங்கவிட்டபடியும் விநாயகர் மற்றும் முருகன் சன்னதிகள் பணப்பந்தலால் ஜொலித்தன. மேலும் சிவலிங்கத்திற்கு தங்க காசுகளால் அலங்காரம் செய்தும் பிரகாரம், கருவறை ஆகிய பகுதிகளில் பத்து, இருபது, நூறு, இருநூறு, ஐநூறு என என மொத்தம் ஐந்து லட்சம் ரூபாய் நோட்டுகள் வரை பயன்படுத்தி பணப்பந்தல் அமைக்கப்பட்டும் ஐம்பொன் காசுகள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டிருந்த காட்சி பக்தர்களை வெகுவாக கவர்ந்தது. தொடர்ந்து ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் ஸ்ரீ சத்குரு சம்ஹார சுவாமிகளுக்கு பண அலங்காரம் செய்யப்பட்டு தங்க காசுகள், தங்க முலாம் பூசப்பட்ட டாலர்கள், காயின்கள் ஆகியவை வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் பங்களிப்போடு ரூபாய் நோட்டுகள் வழங்கப்பட்டு பணத்தால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. பின்னர் பணத்தை மீண்டும் இரண்டு நாட்களில் பக்தர்களிடமே வழங்கப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் சத்குருவின் உருவப்படமும் ஐந்து ரூபாய் நாணயங்களும் வழங்கப்பட்டன. இதில் சென்னை, திருச்சி, தஞ்சை, திருவாரூர், காரைக்கால், நாகை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
அதை எடுத்தாச்சு. எடுத்து அப்படியே மூமெண்ட்டில் உள்ளே போகிறீங்க.
ஆரம்ப ஸ்டேஜில் இருந்து குமாஸ்தாவாகி நீதிபதி ஆகி கொடுக்குற அளவுக்கு இங்கே ஒரு நிலை உருவாக்கப்பட்டு வருகிறதுனால இவரும் நீதிமன்றத்தோடு சம்மந்தப்பட்டவர். ஏன்னா கோர்ட்டு நீதிமன்ற வளாகத்தில் இருந்து அருள் பாலிச்சு செஞ்சதுனால இங்கே வர்றவங்க கோர்ட்டு ஸ்டாஃபாக இருந்தாலும் கேஸு சம்மந்தமாக இருந்தாலும் இங்கே வந்தவங்க அவங்களுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி மேலும் மேலும் வளர்றதற்கு உண்டான வழிவகையை அவர் செஞ்சுக்குவார். அதனால மேலும் மேலும் வளர்கிறதுக்கு உண்டான வழியை அவரே செய்கிறாரு. பொதுமக்களும் அதே மாதிரி எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இதை மாதிரி ஊக்கம் கொடுக்கறதுனால நாங்களும் அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.